அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பிரச்சனையை முன்னிறுத்தி நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்வோம்.
தவெகவுக்கு ஏதாவது அழைப்பு இருக்கா? கொடுத்துருக்கீங்களா?
எங்களோட கூட்டணி இருக்கின்றவர்களெல்லாம் நாங்கள் அழைப்பு. மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய பிறகு அதற்கு அடுத்தாற்போல் யார் பேசினாலும் அது சரியல்ல.
ஐயா, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தா தேமுதிகவுக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்களா?
எங்களோட கூட்டணி இருக்கின்றவர்களெல்லாம் நாங்கள் அழைப்பு கொடுக்கிறோம்.
தேமுதிக நீங்க கூட்டணியில் இருக்குன்னீங்க, இது வரைக்கும் அவங்க ஏத்துக்கல அவங்க நிலைப்பாடு.
அவர்கள் தான் ஜனவரி மாசம் தான் தேர்தல் அறிவிக்கிறாங்க.
விஜய் நேத்து ஒரு முடிவை எடுத்து அறிவிச்சிருக்காரு, அவங்க கூட்டணி பத்தி தனித்து போட்டியிடுவோம், முதலமைச்சர் வேட்பாளர்.
அது அவருடைய முடிவு.
அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விமர்சனம் செய்வது, அதன் அடிப்படையில் அவர் செஞ்சிருக்காரு, அவ்வளவுதான். திமுக விமர்சனம் செய்யலையா, விடுதலை சிறுத்தை செய்யலையா, காங்கிரஸ் செய்யலையா, கம்யூனிஸ்ட் செய்யலையா? ஆக எல்லா கட்சிகளும் தங்களை வளர்ப்பதற்காக விமர்சனம் செய்வது ஒரு இயல்பு. இடத்தில் எங்களுக்கு உட்பட்ட கேள்வி கேட்டீங்களா, அதுக்கு பதில் கிடையாது.
இல்ல, தவெகவுக்கு அழைப்பு கொடுப்பீங்களா?
சார்
கூட்டணியில பங்கேற்கும் மாதிரி தவெகவுக்கு ஏதாவது அழைப்பு இருக்கா?
அதாவது மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். அதில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் இணைந்து தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் தான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்திலே யாரானெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி என்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க அங்க வகிக்கிறீங்க, ஆனாலும் அதிமுக தான் தமிழ்நாட்டுல ஆட்சி இருக்கும் அப்படிங்கிறது அந்த ஸ்டாண்ட்ல
இன்னுமே அந்த குழப்பம் இருக்குல்ல கூட்டணியா?
அதாவது தெளிவா எனக்கு சென்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்த பொழுது உங்க ஊடக நண்பர்கள் அத்தனை பேர் இருந்தீங்க. நீங்க மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஊடக நண்பர்களும் ஐடிசி கிராண்ட் ஹோட்டல்ல அங்க கூட்டணி குறித்து தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கேட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஏற்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். முதலமைச்சர் வேட்பாளர் eps அவர்கள் தேர்ந்தெடுத்தார். எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளிப்படுத்தினாங்க. அதையே ஒவ்வொரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேண்டும் என்பதற்காக திருப்பி திருப்பி அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா?
பாஜக தலைவர் சொல்றது அதிமுக வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வர்றாங்கிறாங்க.
அதாவது இதுல இதுல வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தான்.
நீங்க ஒரு தெளிவுபடுத்தாத நிலையில இருக்கு.
உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும், பத்திரிகை ஊடகத்துக்கு என்னை விட அதிகமா தெரிஞ்சவர்கள் நீங்க. மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய பிறகு அதற்கு அடுத்தாற்போல் யார் பேசினாலும் அது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார் இப்ப பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஸ்டார்ட் பண்ண போறீங்க. இதை தொடர்ந்து ஏற்கனவே திருபுவனத்துல வந்து நீங்க அந்த பாதிக்கப்பட்ட அந்த உங்க ஃபேமிலி பேசிருக்கீங்க, நீங்க நேர்ல போக போறீங்க மறுபடியும். என்ன முத முத இந்த கோர்ட்ல கேஸ் போட்டதா அதிமுக வைக்கலாம். அந்த நிலைப்பாடு வந்து தொடர்ந்து காவல்துறை அந்த உயர் அதிகாரி முதற்கொண்டு யாருன்னு முதற்கொண்டு கேள்வி கேட்கக்கூடிய சூழல்ல அந்த பயணம் எப்படி இருக்கு திருபுவனத்துல இருக்க அந்த இது வந்து அதிமுக சார்பில் எந்தெந்த மாதிரியான நடவடிக்கை இருக்கு?
அதாவது இன்றைக்கு அந்த காவலாளி அஜித்குமார் இன்றைக்கு பத்திரிகையிலே ஊடகத்திலே வெளிவந்த செய்தி, காவலர்கள் விசாரிப்பதாக அழைத்துக் கொண்டு சென்று அவரை கடுமைய கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த மருத்துவ சான்றிதழ் தெரிவிக்கின்றது. அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது. இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்று விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதிலே நீதி கிடைக்க வேண்டும், உண்மை குற்றவாளி யாரும் தப்பித்துக் விடக் கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்து இன்றைக்கு நீதியரசர் அதுக்கு ஒரு தனி நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கின்ற பொழுது அதில் ஆழமாக செல்வது முறையாக இருக்காது என்று நான் கருதுகிறேன்.
சார் நீங்க
இல்ல நீங்க எப்ப போறீங்க? நீங்க அந்த வீட்டுக்கு போறீங்க,
நாங்கள் அங்க போகும்போது, நான் சிவகங்கை மாவட்டத்துக்கு போகும்போது அங்க போய் பாதிக்கப்பட்ட தன் மகனை இழந்து வாடுகின்ற அந்த தாய்க்கும் அவருடைய சகோதரருக்கும் ஆறுதல் சொல்ல நேரடியாக சென்று செல்வோம்.
இந்த
இல்ல, இப்ப தலைமைச் செயலகத்தில் இருந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான் வந்து சொன்னாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
இந்த ஃபோர் இயர்ஸ் வந்து இந்த நாலு வருஷம் சார், இந்த நாலு வருஷம்
அந்த ஐஏஎஸ் அதிகாரி யாரு? அது சம்பந்தப்பட்ட
நீங்க தான் கண்டுபிடிக்கணும், நாங்க கண்டுபிடிக்கிற வேலை எங்களுக்கு அல்ல. ஆகவே தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. அதிகார மையத்தில் இருந்து அந்த உயர்ந்த பதவியில் இருக்கின்றவர்கள் கூறிய காரணத்தினால்தான் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அந்த அடிப்படையில் நீங்களும் கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அது யார் என்பது நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு இந்த வழக்கு சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. சிபிஐ விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அதற்கெல்லாம் விடை கிடைக்கும். உங்களுடைய பத்திரிகை ஊடகத்திலே அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கிறதுல பாலியல் வன்கொடுமை, கொடூரமான கொலைகள், முதியோர்களை குறிவைத்து கொலைகள், போதைப் பொருள் விற்பனை, சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது என்பதற்கு உங்கள் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் அன்றாட வருகின்ற செய்தியே இதற்கு சான்று.
இரட்டை இலை விவகாரத்துல கால நிர்ணயம் செய்ய முடியாது. தேர்தல் ஆணையம் நேற்று உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கு. இன்னும் ஒன்பது மாசம் தான் இருக்குது, நமக்கு பின்னேற்றம்.
இது நீதிமன்றத்தில் இருக்கின்ற நீதிமன்றத்தில் இருக்கின்ற கருத்து. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க போட்டியிட்டோம். ஆகவே இதெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கு குறித்து இங்கே விவாதிப்பது உகந்ததல்ல.
உங்களோட கூட்டணியில வேற
அதிமுக
சார் இப்போ
கட்சிகள் வரக்கான வாய்ப்பு இருக்கா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைக்கப்பட்ட பாரதிய ஜனதா கூட்டணியோடு இன்னும் பல கட்சிகள் நிச்சயமாக வரும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வென்று ஒரு மகத்தான ஆட்சியை தமிழ்நாட்டில் உருவாக்கும்.
இந்த வாக்குறுதிகள் ஏதாவது கொடுத்துட்டு வரீங்களா? இப்ப வந்து நீங்க இதை ஒரு ஒரு விஷயத்துக்கான
அதாவது வாக்குறுதி என்பது தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்படுகிறது.
தேர்தல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்றீங்களா?
அது எப்படி அது அது நீத்து போயிருது.
அதுக்காக தான்.
எனவே தேர்தல் வாக்குறுதி என்பது மிக மிக முக்கியமானது. உடம்புக்கு உயிர் எப்படியோ அது போல வெற்றிக்கு வந்து அந்த தேர்தல் அறிவிப்பு தான் முக்கியம். அது இந்த நேரத்தில் சொல்வது சரியாக இருக்காது, பொருத்தமாக இருக்காது. நிச்சயமாக உங்களையெல்லாம் அழைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அறிவித்தவுடன் எங்களுடைய தேர்தல் அறிக்கை அற்புதமாக வெளியிடப்படும்.
சார் திமுகவும் திமுகவும் ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு கேம்பெயினை வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணாங்க.
சார், திமுக வந்து எல்லாம் பொதுமக்களை கட்டாயப்படுத்தி வந்து உறுப்பினரா சேர்க்கிறாங்க.
அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உறுப்பினர் சேர்க்கையை வந்து
அதாவது திமுக பரிதாபமான நிலைக்கு போயிட்டு, வீடு வீடா போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கின்ற அளவிற்கு திரு ஸ்டாலின் தலைமை தலைமையில் இருக்கிற திமுக சென்று விட்டது என்பதுதான் நான் பார்க்கிறேன். எல்லா கட்சியுமே அந்தந்த மக்கள் அங்கங்க இருக்கின்ற மக்கள் விருப்பப்பட்டு அந்த கட்சியில் உறுப்பினர் சேருவாங்க. ஆனா திமுக வீடு வீடா போய் கதவை தட்டி திமுகவுல சேர்ந்துக்குங்க சேர்ந்துக்குன்னு இன்னைக்கு போய் வீடு வீடா கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கின்ற அளவிற்கு திரு ஸ்டாலின் தலைமையில் திமுக சென்று விட்டது என்பதுதான் நான் பார்க்கிறேன்.
சார், வாய்ப்பு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.